பயங்கரவாத தடை சட்டத்தை நாங்க எதிர்க்கிறோம். ஆனா பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்த புள்ளியாருக்காக ஓடி கொடுக்குறாங்க. அப்ப இவர்களோட தேசிய உணர்வு எங்க இருக்கு பாருங்க. அப்ப தமிழ் சமூகத்தை நினைத்து பார்க்கறது தங்கட தங்கட சுயநல அரசியலை தான் செய்து கொண்டு இதை நீங்க விளைய கொள்ளணும். இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இன்றைக்கு தமிழ் எம்பிக்கள் இருக்கின்றார்கள் என்றால் ஒரே ஒரு ஆள் தான் காரணம். யாரு? அந்த டாக்டர் அர்ச்சுனா இல்லாட்டி அங்க உண்மையா பாராளுமன்றத்தில் தமிழ் இருக்கான்னு ஒருவரும் தெரியாது. இந்த டாக்டர் அர்ச்சுனா ஒரு ஆள் தான் இன்றைக்கு பொது நோக்கத்தோட பாராளுமன்றத்தில் தமிழருக்காக கதைக்கிறார். இன்றைக்கு அவர் ஜனாதிபதி எடுத்து கதைப்பார், அங்க இருக்கிற சிங்கள எம்பிக்களை எடுத்து கதைப்பார், அரசையும் எடுத்து கதைப்பார். இன்றைக்கு அவர் ஆக்கின தாங்கிடாம தான் இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் ராணுவமா அவங்களை விடுபட்டு கொண்டிருக்காங்க. கிளப்பில பாராளுமன்ற தேர்தல் வந்தா வருவாங்க வாக்குறுதியோட, மயிலத்தமடு மீட்டு தருவோம், எல்லா கையில புடிங்க அறிவோம், இப்படி நிறைய இதோட வருவாங்க. இப்ப எங்க அவங்க எல்லாம் இன்றைக்கு மூன்று பேர்த்தை அனுப்பிங்க பாராளுமன்றத்துக்கு. உலகமே இன்றைக்கு மயிலத்தமடு அடுத்ததுன்னாலே அங்க சித்தாண்டி வந்தார் மக்கள் எல்லாம் ஓடி போய் வாக்களிச்சாங்க. மயிலத்தமடு வந்து நீங்க தெரியும் அவங்களுக்கு இதுவரை ஒரு வசனம் பாராளுமன்றத்தில் அதிகாலா மயிலத்தமடு எடுக்க சொல்லி. சரி, இப்ப நேற்று போன இடமே செய்தியில வாப்பீங்க, அங்க ஹிஸ்புல்லா சொல்லிட்டாரு காரம் எங்களுடைய. இப்ப காரம் தான் சொல்லிக்காரு உலகாரு. அடுத்தது மரணம் சொல்லுவார், அங்க மணங்கணியம் சொல்லுவார். இதான் நடக்க போகுது. இதுக்கு ஏதாவது தமிழரசு கட்சி கதைக்கிறாரா? வடிவ பாருங்க, ஒரு கதைக்க மாட்டார். அதை நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்றேன். அங்க அந்த டாக்டர் அர்ச்சுனா இல்லாட்டி உண்மையிலே தமிழ் எம்பி ஒருவன் இருக்கான்றது தெரியாது பாராளுமன்றத்தில். இந்த யாராவது சிறந்த முறையில் பயன்படுத்துறாரு, அவரை விமர்சிப்பாங்க. வெளிநாட்டில் இருக்கிறார்கள், யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள், அர்ச்சுனா டாக்டர் ஒரு பைத்தியக்காரன், அர்ச்சுனா டாக்டர் ஒரு அறிவில்லை, அவர் எல்லாம் தெரிஞ்சு வச்சு தான் நடக்கிறார். ஏன்னா சில தமிழர்களுக்கு அப்படித்தான் பதில் கொடுக்கணும். அது படிக்கிறதா இருந்தாலும் சரி, படிக்காததா இருந்தாலும் சரி. ஏன்னா அதால இருந்தால் தெரிஞ்சா அந்த பதிலை நான் கொடுக்குறான். வார்த்தை தவறி கதைக்கிறார், வார்த்தை பிள்ளைய உங்களை பிழையா போகிறார் என்றெல்லாம் சொல்லுவாங்க. அவர் அப்படி கொடுத்தபடியே தான் இவங்களை அடக்கலாம், அல்லது இவரை வித்து போடுவாங்க. எல்லாரையும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு கதைச்சு கதைச்சு வித்து போடுவாங்க. அப்ப அதால வடிவ விளையாடி கொள்ளுங்க. நீங்க கிழக்கு தமிழ் மக்களுக்கு என்று வரலாற்றிலே சரித்திரத்திலே முதல் முதல் தொடங்கப்பட்ட கட்சி வந்து தமிழ் மக்கள் விடுதலை புலிகள். ஒரு கட்சியை போய் தொடங்கிய கிழக்கு மக்கள். அப்ப அந்த கட்சியை நாம் வளர்த்தெடுக்கணும். அதான் நமக்கு அத்திவாரம். இன்றைக்கு பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சி. அப்ப அதனூடாக எங்கட பிரச்சனைகளை நாங்க கொண்டு போகணும். அதனூடாக பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்யணும், பிரதேச உறுப்பினர்களை தெரிவு செய்யணும். அவ்வாறு முற்படுகின்ற பொழுதுதான் பல மாற்றங்களை நாம் உருவாக்கலாம். அல்ல இந்த போலி தேசியவாதிகள் தான் இருப்பாங்க. சாணக்கியன் என்ன கூறுறார்? தமிழர் படை நடந்த இடத்தில் என்பிபியை வர விட மாட்டான். அவரு லெப்டினன்ட் கேர்னல் சாணக்கியன் கூறுறார். ஆஸ்திரேலியாவில் இருந்த ஒரு கேர்னல், லெப்டினன்ட் கேர்னல். அப்ப தமிழர் படை போராட அந்த சரி, தமிழர் படையில போராடி எங்கட போராளிகள் மடியக்க நீ எங்க இருந்த சாணக்கியன்? சரி, எங்களுடைய போராளிகள் தாய்மார் சகோதரங்கள் சித்திரவதைப்பட்டு படுகொலை செய்யப்படக்க நீ எங்க இருந்த? சரி, தப்பு தவறி நாட்டுக்கு வந்துட்டாங்க. நாட்டுக்கு வந்து தமிழோட இருந்த நீ மைந்தோட இருந்த.